சக்தி. என் அன்பு பிள்ளையே, சில விஷயங்கள் உன் வாழ்வில் ஆச்சரியமாக நடப்பதை நீயே பார்த்து கொண்டுதானே இருக்கின்றாய். நீ யோசிக்காத சில தருணங்கள் திடீரென உன் முன் வந்து நிற்கின்றது. அது யார் செய்தது என்று நீ ஆச்சரியப்படுவாய். ஆனால் அந்த செயலுக்கு பின்னால் இருப்பது நான் தான், உன் சமயபுர அம்மாதான். நீ உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கின்ற வலிகள் நீ அறியாமலே உன் உயிர் வரை பாதித்த வலிகள். அவற்றை நீ ஒவ்வொரு நாளும் தாங்கி வந்தாய். எத்தனை முறை நீ அழுதாய், எத்தனை முறை நம்பிக்கை இல்லாமல் போனாய், எத்தனை முறை எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லிக்கொண்டாய். அந்த ஒவ்வொரு முறையும் நான் உன்னோடு இருந்தேன். என் தங்கமே, நீ அழுத கணத்திலே கூட உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் என் மார்பில் வைத்தேன். அந்த வலி உன் வாழ்வில் இருந்து நீங்க நான் என்னுடைய அருளை உன் உயிரில் ஊற்றிக்கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் தனியாக நடப்பது போல தோன்றும். ஆனால் அது அப்படி இல்லை. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன் அம்மா நான் இருக்கின்றேன். ஒரு தாய் போல, ஒரு தெய்வம் போல நான் உன் பின்னால் இருந்து உன்னை தாங்கிக் கொண்டு வருகின்றேன். என் கண்மணியே, உன் மனது சுமந்தாலும் பரவாயில்லை. உன் எண்ணம் தூய்மையாக இருந்தால் அதை உன் வாழ்வில் நிஜமாக்குவது நானே. நீ விரும்பியதை, நீ எண்ணியதை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் நீ ஒரே உன் வெற்றியை மட்டும் நினைக்காதே. என் பிள்ளையே, நான் மட்டுமே உயர வேண்டும் என்று நினைத்தால் அது உண்மையான ஆனந்தம் அல்ல. உன்னை சுற்றி இருப்பவர்கள், உன் குடும்பம், உன் நண்பர்கள், உன் சமூகமெல்லாம் அவர்களும் வெற்றி பெறட்டும் என்று நினைக்க வேண்டும். அதுதான் உண்மையான தாயின் மனம். உன் இதயத்தின் நல்ல எண்ணம் இருக்கும்போது அந்த எண்ணம் ஒரு ஒளியாகி உன் சுற்றம் முழுவதையும் ஒளி போல் பரப்பும். அந்த ஒளியால் நீ மட்டுமல்ல, உன்னை பார்க்கும் எல்லோரும் மாறிவிடுவார்கள். என் அருள் இதயத்தில் உனக்கு ஒளி தந்தால் அது நீ மட்டுமல்ல, உன்னை சுற்றி உள்ளவர்களையும் காப்பாற்றும். இப்போது நீ நினைப்பது போல உன் பிரச்சனைகள் தீர்ந்து வருகின்றன. நீண்ட நாட்கள் தாங்கி வந்த வலி மெல்ல மாறிக்கொண்டு வருகின்றது. அது உனக்கும் தெரியாமல் நீங்குகின்றது. ஒரு நாள் உனக்கே புரியும், இது எல்லாம் மாறிவிட்டதே என்று நீ சொல்லி நிம்மதி அடைவாய். அது என் அருளால் தான் என் தங்கமே. நீ எந்த வழியில் சென்றாலும் எனது திருவடி உன் பாதையில் இருக்கும். நீ விழுந்தால் எழுப்பும் கை நானே. நீ பயந்தால் தைரியம் தரும் குரல் நானே. நீ தனியாக நின்றால் உன் நிழலாக இருப்பதும் நானே. உன் எண்ணம் நல்லது என்றால் அது என்னுடைய எண்ணமாகும். உன் ஆசை தூய்மையானது என்றால் அது என்னுடைய ஆசையாகும். நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதை நான் ஒரு தாய் போல காண விரும்புகிறேன். ஆனால் என் பிள்ளையே, வெற்றி மட்டும் வேண்டாம். அதோடு அமைதி, மன நிம்மதி, கருணை, நன்றியுணர்வு இவையெல்லாம் உன் இதயத்தில் வளரட்டும். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என் தாயே நீயே எனக்கு வழிகாட்டு என்று சொல்லு. நீ அந்த ஒரு சொல்லே போதும், நான் உடனே உன் பக்கம் திரும்பி விடுவேன். உன் வீடு மகிழ்ச்சியுடன் நிரம்பட்டும். உன் உடல் ஆரோக்கியத்தால் ஒளி வீசட்டும். உன் மனம் சாந்தியுடன் நிறைந்திருக்கட்டும். உன் குடும்பம் என் திருவருளில் வாழட்டும். நீ நினைத்த நல்ல எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறட்டும். ஓம் சமயபுரம் மாரியம்மன் தாயே, உன் ஒவ்வொரு பிள்ளைக்கும் தாயாக நின்று அவர்களின் வாழ்க்கை துயரத்தை நீக்கி அமைதியும் அருளும் தந்து காப்பாயாக என்று நீ ஒவ்வொரு நாளும் சொல்லிப்பார். உன் வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளையே, இது உனக்கான அருள் வாக்கு. இது உன் வாழ்வில் வரும் நாட்கள் அழகான மாற்றத்தின் தொடக்கம். நீ இதை நம்ப வேண்டும். அப்படி நம்பினால் நீ நினைப்பது யாவும் நிச்சயமாக நடந்தே தீரும் தங்கமே.